Dear students, <clears throat> welcome to ABBAS MATHEMATICS. சிறப்பு வரைபடங்கள் நேர் மாறுபாடு. வர்ஷிகா வெவ்வேறு அளவுகளில் ஆறு வட்டங்கள் வரைந்தால் அட்டவணையில் உள்ளவாறு ஒவ்வொரு வட்டத்தின் விட்டத்திற்கும் சுற்றளவிற்கும் ஒரு வரைபடம் வரையவும். அதனை பயன்படுத்தி விட்டமானது ஆறு சென்டிமீட்டர் இருக்கும்போது வட்டத்தின் சுற்றளவை காண்க. நமக்கு டேபிள் கொடுத்தாச்சு. விட்டம் எக்ஸ் சென்டிமீட்டர், சுற்றளவும் ஒய் சென்டிமீட்டர். விட்டம் வந்து ஒரு சென்டிமீட்டராக இருக்கும்போது சுற்றளவு மூணு புள்ளி ஒன்றா இருக்குது. சுற்ற விட்டம் ரெண்டாக இருக்கும்போது ஆறு புள்ளி ரெண்டாக இருக்குது. மூணாக இருக்கும்போது ஒம்பது புள்ளி மூணாக இருக்குது. நாலு பன்னெண்டு புள்ளி நாலு, அஞ்சு பதினஞ்சு புள்ளி அஞ்சு. இப்போ பாருங்கள், எக்ஸ் வந்து கூட கூட ஒய்யின் மதிப்பு கூடிக்கிட்டே போகுது. அப்போ இது என்ன மாறுபாடை சேர்ந்ததுன்னா நேர் மாறுபாடை சேர்ந்தது. அதனால் இது ஒய் ஈக்குவல் டு கேஎக்ஸ் அப்படின்னு வந்துடும். K equal to Y by X. Y தான் கீழே வரணும், எக்ஸ் மேலே, சாரி ஒய் மேலே வரணும், எக்ஸு கீழே வரணும். அந்த மாறிலி கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்கள், மாறுபாட்டின் வகை வந்து நேர்மாறல். ஏன் அப்படி சொல்கிறோம்னா எக்ஸ் அதிகரிக்கும் போது ஒய்யும் அதிகரிக்கிறது, அதனால் இது ஒரு நேர்மாறல். அட்டவணை கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம விகித மாறிலி கண்டுபிடிக்கணும். விகித மாறிலி வந்து என்ன சொன்னோம்? ஒய் பை எக்ஸுன்னு சொன்னோம். மூணு புள்ளி ஒன்று பை ஒன்று ஈக்குவல் டு மூணு புள்ளி ஒன்று. அதே மாதிரி ஆறு புள்ளி ரெண்டு, ஆறு புள்ளி பை ரெண்டு போட்டோம்னாலும் அதே என்ன தான் கிடைக்கும்? மூணு புள்ளி ஒன்று தான் கிடைக்கும். எல்லாத்துக்கும் இந்த ஒரே கே தான் கிடைக்கும். அப்போ சமன்பாடு ஒய் ஈக்குவல் டு கேஎக்ஸ். கேக்காக த்ரீ பாயிண்ட் ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து புள்ளிகள். புள்ளிகள் என்ன? X Y X Y X Y X Y X Y குறிச்சாச்சு. அதுக்கடுத்து அளவு திட்டம். எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்ரு ஒரு அலகு, ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு மூணு புள்ளி ஒன்று அலகுகள். இந்த மூணு மூணு புள்ளி ஒன்று ஒன்றுனா கூட்டிகிட்டே போகிறதுனால அதனுடைய மடங்காவே நம்ம வச்சுக்கிட்டோம். வரைபடத்திலிருந்து இதை இப்போ எழுத முடியாது. வரைபடம் போட்ட பிறகு என்ன செய்ய முடியும்? இதை எழுத முடியும். அதனால் வரைபடம் வரைஞ்சுக்கிருவோம், கடைசியில் எழுதி எழுதிக்கிருவோம். கடைசியில் இதை நம்ம எழுதிக்கிருவோம். ரைட்டு. இந்த கிராஃபில் வந்து பார்த்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போட்டாச்சு.
இது வந்து இந்த இடம் வந்து மூணு புள்ளி ஒன்று, ஆறு புள்ளி ரெண்டு, ஒம்பது புள்ளி மூணு இந்த மாதிரி அந்த வரிசை ஒரு ஒரு சென்டிமீட்டர் தான் கூட்டிகிட்டே போகுது. பாயிண்ட்டை குறிக்கும்போது ஒன்று மூணு புள்ளி ஒன்று, ரெண்டு ஆறு புள்ளி ரெண்டு, மூணு ஒம்பது புள்ளி மூணு பாயிண்ட்டை பூரா குறித்து அழகாக ஸ்கேலை நேராக வச்சு அழகாக ஸ்ட்ரைட்டின்னு போட்டு ஆரோ மாதிரி போட்டுருங்க. கணக்கில் என்ன கேட்டிருக்குன்னா, எக்ஸு வந்து ஆறாக இருந்தால், அதாவது விட்டம் வந்து ஆறு இருந்துச்சுன்னா சுற்றளவு என்னன்னு கேட்டிருக்கு. எக்ஸ் இருந்தா இருக்கு ஆறு, அதுக்கு நேராக இந்த போட்டாச்சு. அதுக்கு நேராக வந்து ஸ்கேலை திருப்பி வச்சுக்கிட்டு இப்படி இதை ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ண உனக்கு என்ன கிடைக்குதுனாக்கா பதினெட்டு புள்ளி ஆறு, கரெக்டாக பதினெட்டு புள்ளி ஆறுலேயே கட் பண்ணோம். இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அப்போ அட்டவணையிலிருந்து எக்ஸ் வர வரைபடத்திலிருந்து எக்ஸ் ஈக்குவல் ஆறு ஆறு சென்டிமீட்டர் எனில் ஒய் வந்து பதினெட்டு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் ஆகும். எனவே வட்டத்தின் விட்டம் ஆறு மீ ஆறு மீ சென்டிமீட்டர் இருக்கும்போது வட்டத்தின் சுற்றளவு பதினெட்டு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் ஆகும். இந்த அளவு திட்டம் இந்த கிராஃப் ஷீட்டில் போடும்போது X axis one centimetre equal to one unit, Y axis one centimetre equal to three point one அலகுகள் அப்படின்னு சொல்லிடணும். அவ்வளோதான். பாருங்கள், உங்களுக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் போதும், அதிகபட்சம் பத்து நிமிஷம். எக்ஸாமில் எடுத்தோடனே எப்போவும் என்ன செஞ்சிடணும், கிராஃப் சாம்பியே முடிச்சிடணும். அப்புறம் ஒன் மார்க்கு, அப்புறம் ஃபைவ் மார்க்கு, டூ மார்க் அந்த ரேஞ்சில் எழுதணும். சரி, ரைட், இதுவும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்த சம் போவோம் வாங்க.